Hi friends, welcome to Sandhya cooking channel. Sandhya Kutty channel இப்போ சந்தியா குக்கிங் சேனலாக மாறி இருக்கு. அந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸியான மெத்தடில் lunch box recipe எப்படி பண்ணுறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இதை பார்த்தீங்களான்னா குறைவான இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப டேஸ்டியான தக்காளி சாதம் எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு நான் குக்கிங் ஆயில நான் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடுபட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நான் மூணு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். கலர் சேஞ்ச் ஆயிட்டு வர வரைக்கும். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லாவே வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்த பழமா பார்த்து ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். நான் ஒன் கேஜி அளவுக்கு தாங்க செஞ்சிட்டு இருக்கேன். அதுக்கான பொருட்கள் தான் வந்து நம்ம சேர்த்துட்டு இருக்கோம். இந்த தக்காளி பழம் வந்து நல்லாவே வதங்கி வரட்டும். சீக்கிரமா வதங்கி வர்றதுக்காகவும் மொத்தமாகவும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்குங்க, அப்பதான் வந்து கரெக்டா இருக்கும். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இந்த வாசம் பிடிக்குன்னா நீங்க சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசமா இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சாதத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க.
நான் மொத்தமா வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது கலர் நல்லா வந்து எடுத்து கொடுக்கும். அதனால தான் நம்ம எண்ணெயிலே வந்து இந்த மிளகாய் தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிறோம். இது பேச்சுலருக்கு ரொம்பவே ஈஸியான மெத்தடாகவும் இருக்குங்க. இது இது கூட நம்ம கொத்தமல்லி இலையோ புதினா இலையோ நம்ம சேர்க்க போறதில்ல. ஈஸியான மெத்தட்ல வந்து குயிக்கா வந்து எப்படி சேர்த்துன்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, நல்லாவே தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இப்ப நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்க மெஷர்மெண்ட் கப்பாலையோ இல்ல எந்த கப்பால நீங்க அளந்து எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பால வந்து நீங்க அளந்து எடுத்துக்குங்க. பாஸ்மதி ரைஸ் எடுத்தீங்களான்னா ஒண்ணுக்கு ஒன்றரை கணக்குல எடுத்துக்கோங்க. நான் வந்து வீட்டு அரிசி வந்து தான் எடுத்திருக்கேங்க. அதனால ஒண்ணுக்கு ரெண்டுன்ற கணக்குல எடுத்துக்கிறேன். இப்ப நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ ஒரு முறை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க உப்பு காரம் கரெக்டா இருக்கான்ட்டு நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. இப்ப எனக்கு கரெக்டா இருக்குங்க. இப்ப நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். உங்க குக்கரின் அளவை பொறுத்து வந்து எப்படி வேகுதுன்றதை பொறுத்து நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு விசில் போதும், எனக்கு கரெக்டா இருக்கும். குக்கர் மூடி போட்டாச்சு. இப்ப நம்ம வேக வச்சு எடுத்துட்டு அப்புறம் எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம குக்கர் மூடியே ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்ப நம்ம கலரி கொடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பரா நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம வச்ச தண்ணி அளவும் கரெக்டா இருக்குங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட தக்காளி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளவு பல பலன்ட்டு வந்திருக்கு பாருங்க. சுட சுட தக்காளி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சந்தியா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.